அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாலின் கூட இருப்பாங்கல்ல, அவங்க ஸ்டாலின் தலையில நல்லா மொளகா அரைச்சிருக்காங்க. ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னா, கூட இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து திமுக 2026ல தனிச்சு நின்னா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, நம்ம தனிச்சு நிக்கலாமா, நின்னா ஜெயிச்சிடலாமா, 2026 நமக்கு தானா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களா. அதுதான் இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சிருக்காங்களப்பா, அதுக்கப்புறம் என்னத்துக்கு தனிச்சு நிக்கிறத பத்தி யோசிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வரலாம். அது ஏன்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த திமுக தனிச்சு நின்னா இங்க எதையாவது ஒரு தூசு துரும்பியாவது பண்ண முடியுமா அப்படின்னு அதோட கடந்த காலங்கள்ல இருந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். திமுக 1967ல ஆட்சிக்கு வந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ணா, எம்ஜிஆர் இவங்களுடைய பெரும் முயற்சியால தான் வந்தாங்க. கருணாநிதி அப்படிங்கிற ஒரு உருவம் வந்து அப்ப வந்து பிரேம்லயே கிடையாது. பட் ஒரு கெட்ட வாய்ப்பா அண்ணா அவர்கள் வந்து 69ல இறந்து போறாங்க. அங்க பாலிடிக்ஸ் பண்ணி முன்னாடி வந்த கருணாநிதி 71 வரைக்கும் சிஎம்மா இருக்காரு. 71லயுமே திமுக திரும்ப ஆட்சியை பிடிக்கிறாங்க. அது அண்ணா மேல இருந்த மரியாதை, அண்ணா இறந்தப்போ அண்ணாவுக்காக கூடின கூட்டம், இதை தாண்டி எம்ஜிஆர் அவர்கள் மீது எம்ஜிஆருக்கு அந்த திமுகவுல கொடுக்கப்பட்டிருந்த முக்கியத்துவம், சினிமா கவர்ச்சி, எம்ஜிஆர் அப்படின்னாவே ஒரு சாமி மாதிரி பார்த்த அந்த எண்ணங்கள் எல்லாம் தான் 1971ல திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருது. இந்த ஒரே ஒரு முறைதான், 5 வருஷம் அப்படியே பாத்துக்குங்க. 1976 வரைக்கும் கருணாநிதி ஆட்சி பண்றாரு. அப்புறம் ஒரு வருஷம் வந்து ஆட்சி கலைக்கப்பட்டு அந்த எமர்ஜென்சி பீரியட்ல 77ல திரும்ப தேர்தல் நடக்குதுங்க. 77ல அதுக்குள்ள தனியா போயிட்டு எம்ஜிஆர் அவர்கள் 72ல கட்சி தொடங்கி அந்த விஷயங்கள்லாம் நடந்துருது. 77ல எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப 87 வரைக்கும் 10 வருஷம் சாலிடா 10-11 வருஷம் வரைக்கும் கருணாநிதி எந்த தேர்தலையுமே ஜெயிக்கவே இல்லை. சும்மா அதாவது ஒரு 10-11 வருஷமா ஒரு டம்மி மாதிரி தான் அப்போ கட்சி தொடங்கின, புதுசா கட்சி தொடங்கின எம்ஜிஆர் அவர்கள்ட்ட அவ்வளவு காலம் தோத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இனிமே கருணாநிதி எல்லாம் வரவே மாட்டாரு, கட்சி திமுக கட்சியை கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிற நேரத்துல அந்த கருணாநிதிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அதிமுகவுக்கு ஒரு கெடு வாய்ப்பா எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போறாங்க. அதிமுகக்குள்ள ஒரு பெரிய குழப்பம், தலைவரே எம்ஜிஆர் அவர்களே இறந்து போயிட்டாங்க, இரண்டாம் கட்ட தலைவர் யாருன்னே தெரியல அப்படின்னு பெரிய பிரச்சனைக்கு மத்தியில தான் ஜெயலலிதா அவர்கள், ஜானகி அம்மா அவர்கள் இவங்கெல்லாம் சண்டை போட்டு 89ல திரும்ப தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. சோ அதிமுகக்குள்ள பெரிய குழப்பம், எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு பெரிய நட்சத்திரமே இறந்து போயிட்டாரு. அதுவும் 11-12 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு. யாரு கட்சி அடுத்தது அதிமுகவுல அப்படின்னு தெரியாம கட்சி சண்டை போட்டுட்டு இருக்க டைம்ல ஒரு 13 வருடம் கழிச்சு 1977க்கு அப்புறம் 1989ல தான் திரும்ப கருணாநிதி ஆட்சிக்கு வராரு. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 2 வருஷம் தான் அந்த ஆட்சி நீடிக்குது. 1991ல சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல வச்சு ராஜீவ் காந்தி அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. உடனடியாக கருணாநிதியோட ஆட்சி அப்படிங்கிறது கலைக்கப்படுது. 89ல ரொம்ப அடிமட்டமா தோத்த அதிமுக திரும்ப ஜெயலலிதா அணி வந்து பெரிய அளவுல உருவாகி 91ல ரெண்டே வருஷத்துல திமுகவை தோக்கடிக்குது. அப்படின்னா யோசிச்சு பாத்துங்க, திமுக எங்கேயாவது பலமா இருந்திருக்கா? அவங்களுக்கு அவங்களுடைய கால சூழலை வச்சு மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. சோ ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 5 வருஷம் 96 வரைக்கும் ஆட்சி அப்படிங்கிறது ஓடுது. ஆனா என்ன அப்படின்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து சினிமாவில இருந்து வந்தாங்க. சோ அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு இருந்த பெரிய இது ஐடென்டிட்டி என்ன அப்படின்னா, அவங்க நல்ல நடிகை, நல்லா நடிப்பாங்க, நிறைய படங்கள் வந்து எம்ஜிஆர் கூட நடிப்பாங்க அப்படிங்கிறது தான். சோ அந்த மனசோடைய ஒரு சினிமா நடிகையோடைய இந்த மனசு, இந்த அரசியலையும் இந்த மக்களையும் பார்த்ததுனால ரொம்ப அராஜகம். 91 to 96 இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியிலேயே மோசமான ஆட்சி அப்படின்னா அதுலதான் சொல்லுவாங்க. அதுலதான் ஜெயலலிதா மேல வந்து பல வழக்குகள் எல்லாம் போடப்பட்டது. சோ அது வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லுவாங்கல்ல, ஆளும் ஆட்சிக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பரவும்ல. சோ அப்படி பரவுனதுனால வேற வழியே இல்லாம 1996ல திரும்ப கருணாநிதி சிஎம் ஆகிறாரு. யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி 5 வருஷம் ஒரு முழுசா ஆட்சி செஞ்சது அப்படின்னா 1971ல இருந்து 76, அதுக்கப்புறம் 1996ல இருந்து 2001, ஒரு 25 வருஷம் கழிச்சுதான் அவரால ஒரு 5 வருஷம் ஆட்சி அப்படிங்கிறதையே முழுசா கொடுக்கப்படுது. 96ல கொஞ்சம் பலமான கூட்டணி, ஜெயலலிதா அவர்கள் மேல இருந்த அந்த வெறுப்பு, என்னடா இப்படி செய்யறாங்க, ஒரு நடிகை மாதிரி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு இருந்த வெறுப்பால கருணாநிதி ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்ப 2001ல ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்கிறாங்க. திரும்ப 2006ல வரணும் அப்படின்னா சரி, மாத்தி மாத்தி ஜிக்ஸாக்கா வருது, இவங்க ஒரு ஆட்சி இவங்க ஒரு ஆட்சி. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் சொல்றேன், எம்ஜிஆர் அவர்கள் உயிரோட இருக்கிறப்பவே கருணாநிதியை உட்கார வச்சு 3 முறை ஜெயிச்சாங்க. பட் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கூட இப்படி மாத்தி மாத்தி வருது அப்படின்னு பார்த்தா 2006ல கூட திமுக வந்து ஒரு பிரம்மாண்ட வெற்றி எல்லாம் பண்ணல. கூட்டணி கட்சியை வச்சு, பாமகவை வச்சு, காங்கிரஸை வச்சு ஒரு தொங்கு சட்டசபையை தான் உருவாக்குனாங்க. வெறும் அவங்க 97 சீட்டுகள் தான் ஜெயிச்சிருந்தாங்க. அந்த சம்திங்ல தான் அவங்க 2006ல சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. 2001ல இருந்து 2006 வரைக்கும் ஆட்சி செஞ்ச ஜெயலலிதா அவர்கள் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகுறாங்க. கொஞ்சம் வயசு ஆனதுக்கு அப்புறம் 2011ல திரும்ப ஆட்சிக்கு வராங்க ஜெயலலிதா. சோ அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 2016ஐயும் திரும்ப ஜெயிக்கிறாங்க. அது வரைக்கும் கருணாநிதியாலே செய்ய முடியாத விஷயம். இது வரைக்கும் முன்னாடி தொடங்கினது, வயசுல மூத்தவங்க, கட்சி முன்னாடி பல வருஷமா இருக்கிற கட்சி என்ன சொன்னாலும் இரண்டாவது முறையா அதிமுகவை ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சியில கொண்டு வராங்க. சோ அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் அப்படிங்கிறது தெரியும். சோ வேற வழியே இல்லாம 10 வருஷம் ஒரு கட்சி ஆட்சி பண்ணுது அப்படின்னா கண்டிப்பா அடுத்த முறை வேற ஆப்ஷன் அப்படிங்கிறத மக்கள் போவாங்க. சோ அந்த ஆப்ஷன்ல தான் 2021 இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சோ கடந்த காலங்கள்ல எடுத்து பாருங்க, திமுக ஒரு பலமான கட்சிப்பா, ஒரு சக்தி வாய்ந்த கட்சிப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல 2016 ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, நான் தனிச்சு நின்னு போட்டிடுறேன் அப்படின்னு, அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்த நான் தனிச்சு நின்னு எல்லாத்தையும் அடிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஜெயிச்சு காமிக்கிறது கூட வேணாம். அத மாதிரி ஏதாவது ஒரு எலெக்ஷனை நாங்க பெருசா ஜெயிச்சு காட்டிட்டோம் அப்படின்னு திமுகவால சொல்ல முடியுமா அப்படின்னா, கருணாநிதியாலேயோ MK ஸ்டாலினாலேயோ சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. சோ இதுதான் இவங்களுடைய கடந்த காலம். சோ இப்படி இருக்கப்போ இப்ப யாரோ ஸ்டாலின் அவர்கள் தலையில வந்து மிளகா அரைச்சு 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 நம்ம தனிச்சு நின்னா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்பா அவங்கதான் இவ்வளவு கூட்டணி வந்து இவ்வளவு இன்டாக்டா வச்சிருக்காங்களே, அவங்க ஏன் தனிச்சு நிக்கிற இந்த முடிவுக்கு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். என்ன அப்படின்னா, அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஊமை தான், திமுகவுடைய ஒரு அணி தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா தொடர்ச்சியா மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், சட்டவிரோத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கப்போ அவங்களே குரல் கொடுக்கிற மாதிரி வருது இல்ல. இப்ப அஜித்குமார் கேஸுக்கு பேசாம இருக்க முடியுமா? இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி கேஸுக்கு பேசாம இருக்க முடியுமா? இல்ல தொடர்ச்சியா இத மாதிரி பிரச்சனை வரப்போ கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கொஞ்சம் ஏதாவது பேசிதானே ஆகணும். சோ அப்படி இந்த அஜித்குமார் இஷ்யூல பேசுறாங்க, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல பேசுறாங்க, அவங்க கட்சிக்குள்ளே ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு சிறுமி அவங்க வீட்டுல வேலை வச்சு கொடுமைப்படுத்தின விஷயத்துல பேசுறாங்க. இப்படி பேசுறப்போ கூட்டணி கட்சிகளுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு, என்னடா அது இவங்க கூட இருந்தா நாம வந்து ராஜா மாதிரி வாழலாம்னு பார்த்தா இவங்க போறத பார்த்தா 2026ல தோத்துருவாங்க போல, தோத்துட்டா நாம வந்து இவ்வளவு நாள் 5 வருஷம் ராஜா விட்டு புள்ள மாதிரி வந்தோம் போனோம், என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டோம், அப்படி இருந்தோம். ஆனா தோக்குற கட்சி பக்கம் இருந்தா நம்மளால 26க்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நினைச்ச கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, பேரத்தை அதிகமாக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு 6 சீட்டு கொடுத்துருந்தீங்களா, இந்த முறை எனக்கு 12 கொடுக்கணும், எனக்கு 6 தான் கொடுத்திருந்தீங்களா, இந்த முறை வந்து 16 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 கம்யூனிஸ்ட், இந்த விசிகா, இந்த காங்கிரஸ், இந்த மதிமுக, இந்த கட்சி எல்லாமே வந்து இவங்க 2026ல ஜெயிப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல, ஆட்சி அப்படிங்கிறது ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சீட்டை நம்ம வாரி போட்டுப்போம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நீங்க திராவிட மாடல் ஆட்சி வந்து எந்த அளவுக்கு சிறப்பா கொடுத்திருக்கீங்க தெரியுமா, நீங்க ஏன் புலம்பிருப்பார் போல ஸ்டாலின் வந்து ஐயையோ என்ன இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இப்படி சீட்டு கேட்கிறாங்க, நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், இதுல மகன் வேற ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்ல, அவரு வந்து தனியா எனக்கு வந்து ஒரு 100 வேட்பாளர்களை கொடுக்கணும், நான் தான் உங்களை முடிவு பண்ணுவேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்ல, இந்த டைம்ல வந்து கூட்டணி கட்சிகளும் இப்படி நடந்துக்கிறாங்களே அப்படின்னு புலம்பிருப்பாரு போல. சோ கூட தான் ஒரு பெரிய வட்டாரம் வச்சிருக்காரு.
ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய வட்டாரத்துக்கும் மத்த மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பந்தமே இருக்காது. மேல இருக்கக்கூடிய வட்டாரம் என்ன சொல்லுதோ அதை தான் ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. சோ அதெல்லாம் நம்பின ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட இருக்கவங்கன்னா சரி தனிச்சு நின்னாவே நம்ம இது பண்ணிடலாம், ஜெயலலிதாலாம் நின்று ஜெயிக்கலையா, உங்களுக்கு என்ன தலைவரே, உங்களுடைய ஆட்சி என்ன, எவ்வளவு பிரமாதமா போயிட்டு இருக்கு அப்படின்லாம் பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் ஸ்டாலின் அவர்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, நம்ம தனிச்சு நிக்கலாம், இறுதி கட்டத்துல வந்து யாராவது சீட்டு எல்லாம் ஓவரா பேரம் பேசினாங்க அப்படின்னா நீ கிளம்பு, நான் தனிச்சு நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு திட்டம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் ஒரு பூஸ்ட் அப்படிங்கிறது கிடைக்கணும்ல. யாராவது சுத்தி இருக்கவங்க சொன்னா மட்டும் ஸ்டாலின் அவர்கள் நம்பிட முடியுமா? ஏதாவது ஒண்ணு நடக்கணும்ல. சோ என்ன அப்படின்னா பொதுவா அந்த மீடியாக்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே ஸ்டாலின் அவர்களுக்கு போறதில்ல. சூப்பர் ஆட்சி அப்படிங்கிற மனநிலையில தான் இன்னும் வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இது போக உங்களுடன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு அங்கங்க சுத்திட்டு இருக்காங்க இல்லையா, சிஎம் வேலையை விட்டுட்டு ஒரு கட்சியோட தலைவரா வந்து அங்கங்க சுத்திட்டு இருக்காங்கல்ல. சோ இதுல அங்கங்க நடத்தப்படக்கூடிய அந்த செட்டப், அந்த டிராமாவை ஸ்டாலின் அவர்கள் உண்மைன்னு நம்பிடுறாங்க. உண்மை நம்பிட்டு ஆமாப்பா மக்கள் உண்மையாலுமே நம்மளை இப்படி நேசிக்கிறாங்க, அவங்க வீட்டு புள்ளையா பாக்குறாங்க, அது அது நடத்தப்பட்ட டிராமான்னு கூட தெரியாத அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அப்பாவியா இருக்காங்க. இது போக உடன்பிறப்புகள் வந்து 7 நாள்ல 50 லட்சம் பேரை நாங்க சேர்த்துட்டோம், 10 நாள்ல வந்து 60 லட்சம் பேரை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 77 லட்சம் 80 லட்சம் வரைக்கும் அந்த கணக்கு அப்படிங்கிறது போயிருக்கு. இந்த இது வந்து ஜூலை 1ஆம் தேதி தொடங்கப்படுது. இன்னைக்கு நம்ம வந்து ஜூலை 13ல இருக்கோம். இந்த 13 நாள்ல இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த கேம்பெயின்ல வந்து மொத்தம் 80 லட்சத்துக்கு மேல உள்ளவங்களை புதுசா உறுப்பினர்களா சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கூட இருக்கவங்க எல்லாம் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களும் அதை சத்தியமா நம்பியிருக்காருங்க. 13 நாள்ல 80 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க முடியும் அப்படின்னா இந்த கேம்பெயின் வந்து 45 நாள் நடக்க போகுது. அப்படி நீங்க கணக்கு போட்டு பாக்குறீங்க அப்படின்னா ஒரு 2.5 கோடி பேர்கிட்ட வருது. இந்த 45 நாள்ல மட்டும் 2.5 கோடி உறுப்பினர்களை இந்த திமுகவுல சேர்க்க முடியும் அப்படின்னா திமுக உண்மையாலுமே 26ல எந்த கட்சியும் தேர்தலில் நிக்காதீங்க, நாங்க அண்ணன் போஸ்ட் அப்படின்ட்டு போயிடலாம். ஸ்டாலின் அவர்கள் போட்ட அந்த ட்விட்டை எடுத்து ஒரு சாதாரண மனுஷங்க கூட விமர்சிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க இது, இவரு இதை கூட தெரியாம இருக்காரு, ஒரு 13 நாள்ல உடன்பிறப்புகள் தான் 80 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவரு இதை நம்பி போயிட்டு இதை எடுத்து எக்ஸ்பேஜ்ல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண நபர்கள் விமர்சிக்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் அதை நம்பிட்டு இருக்கிறதுனால நாம தனிச்சு நின்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கான். நின்னாங்க அப்படின்னா நல்லதுதாங்க, இன்னும் சூப்பர். எத்தனை கூட்டணி வச்சாலும் 26 தேர்தல் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியும். பட் தனிச்சு நிக்கிற முடிவுக்கெல்லாம் போனாங்க அப்படின்னா இன்னும் பிரமாதமா இருக்கும், இன்னும் தேர்தல் வந்து ஜெகஜோதியா இருக்கும். இந்த விஷயத்துல உண்மையாலுமே edappadi palanisamy அவர்களை ஒரு விஷயத்துல பாராட்டியே ஆகணும். ஏன் அப்படின்னா இங்க ஸ்டாலின் அவர்கள் 45 நாள் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ணி வெறும் டிராமா நடத்தப்படுது. அந்த டிராமாவுக்கே தனிச்சு நிக்கிற அந்த எண்ணத்துக்கெல்லாம் போயிட்டாங்க. பட் edappadi palanisamy நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த கேம்பெயின் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. அங்கங்க உள்ள மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு ரோட் ஷோ அப்படிங்கிறத நடத்திட்டு ஒரு பேச்சும் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. உண்மையாலுமே பாக்குறப்போ கூட்டம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி அந்த 4 வருஷம் ஆட்சி அப்படிங்கிறது திமுக ஆட்சி அளவுக்கு மோசமான ஆட்சி கிடையாது அப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க. பட் இந்த 4 வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி எல்லாம் மறந்திருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். பட் அந்த கூட்டம் கூடுறப்போ அதிமுகவுடைய பலம் என்ன, ஏன் எம்ஜிஆர் அவர்களால வந்து ஒரு 12 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில இருக்க முடிஞ்சது, ஏன் அதிமுகவால ஜெயலலிதா அவர்களால தொடர்ந்து 2 எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடிஞ்சது அப்படிங்கிறதுலாம் இந்த கூட்டத்தை பாக்குறப்ப தெரியுது. சோ அதை எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு அளவுக்கு இப்ப கேரி பண்ணி கொண்டு வந்திருக்காரு. இந்த 4-5 வருஷத்துல எடப்பாடியை மக்கள் மறந்து இல்ல, மக்கள் மறந்தாங்களோ இல்லையோ, இந்த திமுக அதை வந்து மோசமான ஆட்சியை கொடுத்து அவங்கள ஞாபகம் ஊட்டி விட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலா என்னப்பா சொல்ல வர அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, அவங்க அவங்க எடுக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது நமக்கு சாதகமா தான் இருக்கு அப்படின்னு தோணுது. நமக்குன்னா மக்கள் நாம சொல்றோம், நமக்கு சாதகமா தான் அவங்கவுங்க முடிவு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதோ அவங்களுக்கு அவங்க நல்ல முடிவா நினைச்சு எடுக்கிறது மக்களாகிய நமக்கும் வந்து ஒரு நல்ல முடிவா இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேசுவோம், இதை மாதிரி இன்னும் பேச வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது நிறைய நடந்துட்டு இருக்கு, நிறைய பேசுவோம். அதுக்கெல்லாம் நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.